Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
புதிய நாடாளுமன்ற கட்டிடம் வந்து இப்போ ஒழுகுதான்.
மோடிட்டு தானே சார் கேட்கணும். அவர்கிட்ட போய் கேளுங்க சார். மோடி அவர் தானே கட்டினாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் அப்படி ஒழுகுற மாதிரி கட்டி வச்சிருக்கியே அப்படின்னு.
எத்தனாயிரம் கோடி கட்டினாங்க?
கிட்டத்தட்ட 971 கோடி நாங்கள் பட்ஜெட்டு.
நீங்கள் கேட்குற கேள்வியே தவறான கேள்வியாச்சு.
அவங்க மட்டும் இவங்க ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டாங்க, கவர்மெண்ட்டு பார்க்கல, அது பார்க்கலன்றீங்களா? இப்போ உங்கள் கவர்மெண்ட்டை யார் பார்க்கறது?
இல்லை, செங்கோல்லாம் கொண்டு வச்சாரு.
செங்கோல் நம்ம பெருமைங்க. அவனுக்கு என்ன தெரியும் அந்த ஆளுக்கு பற்றி என்ன தெரியும் நம்ம செங்கோலை பற்றி?
அதில் ஒழுகிறதுன்னுட்டு யாரோ ஏதோ ரெண்டு ஃபோட்டோ போட்டால் அது உடனே ஒழுகிறதுன்னு ஆகுதா? நீங்கள் உங்களுடைய அஜெண்டாக்காக எங்கள் ஆளு பேட்டி எடுக்கிறீங்க.
ராமர் கோயிலை கட்டினாங்க. ராமர் கோயிலில் வந்துக்கிட்டு நம்ம வந்து நான் முஸ்லீமாக இருந்தால் கூட வந்துக்கிட்டு அதை ஒழுகிறத வந்து நமக்கும் மன வேதனை.
அவங்க பூராமே இருக்கிறவங்க பூரா ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு அவங்க ஊழல் பெரிய ஊழல்.
நல்லா சங்கர் சிமெண்ட்.
அது கட்டட கான்ட்ராக்ட் யார்கிட்ட கொடுத்தான்? அதானிட்டு கொடுத்தியா, அம்பானிட்டு கொடுத்தியா, எவன்கிட்ட கொடுத்தா?
நாடாளுமன்றம் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம ஜனங்க எப்படி இருக்காங்கங்கிறதான் பார்க்கணும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வரலாற்று சிறப்பு பெற்ற புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒழுகுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பெரும்பாலும் பேசப்படுது. அதாவது இந்தியாவுடைய வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடமே இப்படி ஒழுகுது அப்படின்னு பல்வேறு தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த ஒரு நிகழ்வை தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். பல கோடி மதிப்புள்ள கிட்டத்தட்ட 971 கோடி மதிப்புள்ள புதிய நாடாளுமன்ற கட்டிடம் வந்து இப்போ ஒழுகுதான். அதாவது பக்கெட்டில் தண்ணி முண்டு ஊற்றிட்டு இருக்காங்கன்னா இது எப்படி பார்க்குறீங்க? சிறப்பு வாய்ந்த கட்டிடம்.
மோடிட்டு தானே சார் கேட்கணும். அவர்கிட்ட போய் கேளுங்க சார். மோடி அவர் தானே கட்டினாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் அப்படி ஒழுகுற மாதிரி கட்டி வச்சிருக்கியே அப்படின்னு. நம்ம பப்ளிக்ல என்ன சொல்ல முடியாது.
இல்லை, வரலாற்று சிறப்பு வாய்ந்த கட்டிடம், பழைய கட்டிடத்தில் வந்து போதுமான இருக்கை இல்லை அப்படிலாம்.
ஆன்சர் வந்து மோடி தான், எல்லாத்துக்கும் ஆன்சர் மோடி தான் சொல்ல முடியும். பப்ளிக் நம்ம எப்படி சொல்லுவோம்? நான் இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க கூட மாட்டாங்க. எத்தனை எத்தனை மக்கள் போய் டெல்லியில போய் பார்த்துருக்காங்க இது வரைக்கும். பார்த்து பார்த்து கட்டினது அவர் தானே. அவர் தானே பேர் வாங்கணும் கட்டினாரு.
ஆமாம்.
அப்போ அவர் தான் பதில் சொல்லணும்.
இல்லை, செங்கோல்லாம் கொண்டு வச்சாரு.
செங்கோல் நம்ம பெருமைங்க. அவனுக்கு என்ன தெரியும் அந்த ஆளுக்கு பற்றி என்ன தெரியும் நம்ம செங்கோலை பற்றி? அது நம்ம ஓட்டுக்காக செஞ்சுக்கிட்டாங்க. அதை போய் ஆண்டவன் ஒருத்தர் இருந்தால் அவனை தான் முதல்ல மோடி தான் தண்டிப்பாங்க.
எத்தனாயிரம் கோடி கட்டினாங்க?
கிட்டத்தட்ட 971 கோடி நாங்கள் பட்ஜெட்டு.
நீங்கள் கேட்குற கேள்வியே தவறான கேள்வியாச்சு. அது 10,000 20,000 கோடி போட்டு கட்டினது.
அப்படிங்களா?
இவர் சர்தார் பட்டேலுக்கு தான் 3000 கோடி ரூபா போட்டு கட்டினாங்க சிலைக்கு. இதுக்கு 20,000 கோடி ரூபாய்க்கு மேலே போட்டு செலவு பண்ணது.
ஆனால் கணக்கில் வரலையே.
கணக்கில் வரலைன்னா இவங்க எப்படி கணக்கில் வந்து இவங்க பாட்டுக்குள்ள எழுதிக்கிறதானே கணக்கு. bjpயில் என்ன கணக்கு? பீகாரில் இப்போ 15 பாலம் கட்டினாங்க. 15 பாலமும் ஒழுகுது, உடையுது.
இடிஞ்சும் போச்சு. இப்போ parliament ஒழுகுதுன்னு சொன்னால் அதில் தவறு ஒன்றும் கிடையாது. இவங்க நல்ல ஒரு இது லஞ்ச லாவணியத்தில் bjp மாதிரி ஒரு அரசியல் கட்சி எதுவுமே கிடையாது.
அவங்களுடைய சுயநலத்துக்காக வந்துக்கிட்டு அந்த கட்டடத்தை கட்டியிருக்கிறாங்க. அது நாடாளுமன்றம் இல்லை, பாராளுமன்றம் இல்லை. நமக்கு உண்மையிலே ஜனநாயக நாடாக இருந்தாங்க. பழைய அமைப்பு கட்டியிருந்தாங்களே அதே பெரிய இது. இது வந்து அவருடைய சுயநலத்துக்காக, சுய லாபத்துக்காக ஒவ்வொருவரும் வந்துட்டு எத்தனை ஆயிரம் கோடி வச்சுருக்காங்க, எத்தனை ஆயிரம் மல்டி மில்லராக வந்துட்டு எவ்வளோ தூரம் பதுக்கி வச்சுருக்காங்கிறத இதுலேருந்து எல்லாமே கண்டுபிடிச்சிக்கலாம்.
இல்ல, இவர் தானே சொன்னாரு பழைய நாடாளுமன்றம் வந்து அந்த அளவுக்கு இருக்கை வசதி பத்தல.
இது இப்போவே ஒழுகுதே. ராமர் கோயிலை கட்டினாங்க, ராமர் கோயிலில் வந்துக்கிட்டு நம்ம வந்து நான் முஸ்லீமாக இருந்தால் கூட வந்துக்கிட்டு அது ஒழுகுறத வந்துட்டு நமக்கும் பண வேதனை. இவ்வளோ கோடி செலவழிச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு பக்தரே ஏமாற்ற போகும்போது இப்போ யாரை வந்துக்கிட்டு நம்ம கேட்குறது?
இல்ல, இரண்டுமே மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
புதிய நாடாளுமன்றமா இருக்கட்டும், ராமர் கோயிலா இருக்கட்டும்.
அது உண்மைதான்.
அப்படிங்கும்போது இப்போ ஒழுகுதுன்னா இது மிகப்பெரிய தவறு கிடையாதா?
மிகப்பெரிய தவறு. மனிதன் வந்துக்கிட்டு இப்போ வந்துட்டு மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டு தவறு செய்யாமல் இதற்கு உண்டான இதை வந்துட்டு மீண்டும் வந்து பாராளுமன்ற தேர்தலில் தான் வந்து தீர்ப்பளிக்கணும்.
அது நிர்வாக குளறுபடி தானே அது. அது அப்படி அப்படி வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு அஜாக்கிரதையாக அரசாங்கம் இயங்குது. அவங்க மட்டும் இவங்க ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டாங்க, கவர்மெண்ட்டு பார்க்கல, அது பார்க்கலன்றீங்களா? இப்போ உங்கள் கவர்மெண்ட்டை யார் பார்க்கறது? இப்போ தப்பு தானே அது. பார்க்கணும், கிளியராக பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஆமாம்
வரலாற்று சிறப்புமிக்க நாடாளுமன்றம்னாங்க, செங்கோல்லாம் கொண்டு போய் வச்சாங்க.
ஆமாம், ஒழுகுதுன்னு நிர்வாகமும் சேர்ந்து ஒழுகுதுன்னு அர்த்தம்.
ஆனா இப்ப
இப்போ.
இல்ல, இப்ப மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் நாடாளுமன்றம், புதிய நாடாளுமன்றம் கட்டினது, ராமர் கோயிலும் கட்டினது, ரெண்டுமே ஒழுகுதே.
ராமர் கோயிலும் ஒழுகுது. ராமர் கோயிலில் எத்தனை கோடி ரூபா கொள்ளையடிச்சிருக்காங்க. அந்த இடத்துக்காரங்களை பூரா மிரட்டி மிரட்டி வெளியேற்றி விட்டு அதை பூரா இவங்க பிளாட்டு போட்டு எவ்வளோக்கு வித்தானுங்க அதை சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு 10,000 20,000 கோடி இருக்கட்டும் நாடாளுமன்றத்துக்கு. ஆனா இப்ப ஒழுகுது, இதுக்கு யார் ரெஸ்பான்ஸ்?
இதுக்கு யார் பண்ணி இவங்க யார்கிட்ட கான்ட்ராக்டர் கொடுத்தான்? கான்ட்ராக்டர் யார்? அது யார் கொடுத்தது? பிடபிள்யூ தானே. அன்னைக்கு பிடபிள்யூல இருந்த யார்? நிதின் கட்கரி தானே. அப்போ அவர் தான் பொறுப்பு சொல்லணும் யாருன்னு.
மிகவும் சிறப்பு வாய்ந்த நாடாளுமன்றம், செங்கோல்லாம் கொண்டு போய் வச்சாங்களே, இங்கேருந்து செங்கோல்லாம் கொண்டு போய் வச்சாங்க.
செங்கோலாம் கொண்டு போய் எதுக்கு வச்சது? தமிழானை ஏமாத்தணும்னு கொண்டு போய் வச்சது. அந்த செங்கோலுக்கு மரியாதையே கிடையாது. இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு தமிழன்னு சொல்லி ஒரு தமிழ்நாடுன்றது ஒரு திருவள்ளூர்ன்றதெல்லாம் ஊருக்கு வந்தால் திருவள்ளூர்னு பண்ணுற. அன்னைக்கு பேசினியா பட்ஜெட்டில் தமிழச்சின்றா நிர்மலா சீதாராமன். நீ தமிழச்சியே கிடையாது. ஏன்னா நீ கர்நாடகத்திலேருந்து போகிற, ஏன் தமிழ்நாட்டிலேருந்து நீ போனீங்கன்னா உனக்கு அந்த அருமை தெரியும்.
வேற யாரு?
அதில் ஒழுகிறதுன்னுட்டு யாரோ ஏதோ ரெண்டு ஃபோட்டோ போட்டு அது உடனே ஒழுகிறதுன்னு ஆகுதா? நீங்கள் உங்களுடைய அஜெண்டாக்காக எங்க ஆளை பேட்டி எடுக்கிறீங்க.
அஜெண்டா இல்லைங்க, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடம் இல்ல.
எனக்கு இஷ்டம் இல்லை. நீங்கள் அப்படியே போடவும் மாட்டீங்க, எப்படி இதை கட் பண்ண போகிறீங்க?
இல்ல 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 இல்ல, நீங்க பேசுங்க, உங்களுக்கு தான் அப்படியே தான் போடுவான். நாங்க காமனா தான் இப்ப நாங்க சொல்லி கொடுத்து பேச வைக்கல.
இப்போ எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. இங்கே ஒரு வயநாட்டில் அடிச்சுட்டே போயிடுது ஊரே. அதை பற்றி பேசாமல் அந்த கட்டடத்தில் எங்கேயோ ஒழுகிறதுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க. எங்கள் வயநாட்டில் அது நடந்தது பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
400 பேர் செத்து போயிருக்காங்க.
ஒரு ஊரே காணும். இதே மாதிரி வந்து நீலகிரியில் ஒரு தடவை நடந்திருக்கு 1993ல் 80ல். எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுமா? கட்டடங்கள் கட்டுறது தான். அந்த கட்டடங்கள்லாம் அந்த மலையில் கட்டக்கூடாதுன்னு சொன்னதை திருப்பி கட்டி வச்சுருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நமக்கு பேட்டி எடுக்க மாட்டேன்றோம்.
அல்ல, அதையும் எடுத்திருக்காமே, அதையும் எடுத்துருக்க நம்ம சேனலில் பாருங்க.
அதான் அதனால அதை எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் முக்கியம். நாடாளுமன்றம் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம ஜனங்க எப்படி இருக்காங்கங்கிறதான் பார்க்கணும்.
இப்போ பலாயிரம் கோடி மதிப்பு இல்லை பணம் போட்டு ஒரு புதிய நாடாளுமன்றம் கட்டினாங்க. ஆனால் அது இப்போ ஒழுகுதானே, இது எப்படி பார்க்குறீங்க?
நல்லா சங்கர் சிமெண்ட்டை.
கட்டடம் அவங்க கட்டினது என்னதான் உருப்படியாக இருக்குது, எல்லாமே அப்படி தானே இருக்குது. எதுவுமே கரெக்டாக இல்லை.
ராமர் கோயிலும் அவங்க தான் கட்டினாங்க.
அது ஒழுகுதுன்னு தான் சொல்கிறாங்க, ஏர்போர்ட் ஒழுகுதுங்காங்க. அது ராமர் கோயிலில் பூரா அப்படி தான் தண்ணி பூரா முங்கி கிடக்குங்காங்க. அவருக்குள்ள பூசாரியாக சொல்கிறதா சொல்கிறாங்க. அவங்க எந்த இதுதான் ஒழுங்காக செஞ்சுருக்காங்க இது வரைக்கும்? ஒன்றும் செய்யல.
வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடம், அதாவது இந்தியாவுக்கே ஒரு முக்கியமானது அப்படிங்கும்போது அதுலேயே இவ்வளோ பிரச்சனைனா இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
parliament ங்கிறது முக்கியமானது தான். ஆமாம், அதாவது அவங்களோட செயல்பாடு சரியில்லைன்னு தான் எடுத்துக்கணும். வேற என்ன செய்ய முடியும்? அவங்க பூராமே இருக்கிறவங்க பூரா ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு அவங்க ஊழல் பெரிய ஊழலாக.
நிதியமைச்சர் ஆக்கியிருக்காங்கல்ல மூன்றாவது முறையா
யாரா மூன்றாவது முறை உள்துறை அமைச்சராக வந்து தான் நாடு குடிச்சரா போய்கிட்டு இருக்கு. என்ன இருக்குது தமிழ்நாடுக்கு? என்ன ஒதுக்கியிருக்காங்க? நீங்கள் லெவலாக கேட்குறீங்கல்ல, என்ன பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க? இந்த வெள்ளம் வந்ததுக்கு என்ன கொடுத்தாங்க? வெறும் 276 கோடி ரூபாயோட முடிஞ்சு போச்சு. உங்க கேட்டது எவ்வளவு? 37,000 கோடி. பாதிப்பு மாநில சர்க்கார் எவ்வளோ பண்ணிச்சு? பல ஆயிரம் கோடி பண்ணிச்சு. ஏதாச்சும் கொடுத்தாங்களா? எதுவுமே தமிழ்நாடு சர்க்காருக்கு மோடி வந்து நாடகம். மோடின்றது வாய் ஜாலம். இன்னைக்கு ஹிந்தி பேச மாநிலத்தில் ஏங்க மோடி நல்லபடியாக ஆட்சி நடத்தியிருந்தா ஹிந்தி பேசுகிறவன் எதுக்குங்க ஒரு நாளைக்கு 50,000 பேர் வந்துக்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வரான்?
தமிழ்நாட்டுக்கு?
உன்னுடைய நிர்வாகம் சரியில்லாம தானே இங்கே வந்து பிழைப்பு நடத்துறதுக்கு வராங்க.
கேட்டால் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்கான், 2 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துக்கலாம் சொல்றாங்களே, நாடாளுமன்றத்தில் சொல்றாங்களே கூட்டத்தொடரில்.
எங்கே வேலை போய் கொடுக்குற? எங்கே கொடுக்குறாங்க? தமிழன் தான் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கான். குற்றம் வந்து கஞ்சா கடத்துறதுலேருந்து, பொருள் கடத்துலேருந்து, மெத்தமெட்டிக்ஸ் எல்லாம் கொண்டாடுறதுலேருந்து நார்த் இந்தியாவில இருந்தால் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் குஜராத் துறைமுகத்துல இருந்தா வருது, இல்லை ஏர்போர்ட் அங்கேருந்து இறங்கி இப்படித்தான் வருது. தமிழ்நாடு கெட்டவராக்கிறதுக்காண்டி இவங்க கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வடநாட்டுக்காரன் வந்ததுலேருந்து இந்தியா தமிழ்நாடுக்கு கெட்ட பேர் வருது.
இப்போ இந்த நாடாளுமன்றம் ஒழுகுதுல, இப்போ இது யாருக்கு பொறுப்பே இருக்கானா?
ஆமாம், இது யார் யாருக்குன்னா நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் இருக்கான்ல கிரண் ரிஜிஜு, அவன் தான் பொறுப்பேற்றுக்கிறோம் இப்போதைக்கு இருந்தவன்.
ஆனால் பிரதமர்
அது கட்டட கான்ட்ராக்ட் யார்கிட்ட கொடுத்தான்? bjp காரன் தானே கொடுத்தான். அப்போ நீ யார்கிட்ட கொடுத்தா? அதானிட்ட கொடுத்தியா, அம்பானிட்ட கொடுத்தியா, எவன்கிட்ட கொடுத்தா? இப்போ தமிழ்நாடு கூட தான் பண்ணுது. எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாம் எப்படி ஒரு நிர்வாகம்னு தெரியும். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரலாம். அப்போ எப்படி இருக்கும்?
அரசை வந்து எப்பவும் குறை சொல்கிறத விட நம்மளுடைய சிஸ்டமில் எவ்வளோ மிஸ்டேக் இருக்குங்கிறத பாருங்கள். ஒரு ஒரு ஒரு
இல்லை, சிஸ்டம் மிஸ்டேக் ஆகிறது காரணம் அரசு தானே.
என்விரான்மெண்ட் இந்த இடத்துல என்விரான்மெண்ட் 2011ல் 13ல் எல்லாத்துலேயும் இது இருக்குது, எல்லாத்துலேயும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை யாருமே பார்க்கல. இதே மாதிரி ஒரு நாள் இங்கேயும் வரும்.
இங்கேயும் நம்ம நீலகிரியோ கொடைக்கானல்லையோ ஒரு நாள் ஆகும்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னாக்கா அங்கேயும் இதே மாதிரி கன்னியாகுமரியில் பெரிய ஹில், இந்த ஹில் ஏரியாவில் அது ரொம்ப முக்கியம்.
கன்னியாகுமரியும் ஆகும்.
அந்த வாட்டர் ஃப்ளோக்கு அதில் இடம் இருக்கணும். அதை அடைச்சி அடைச்சி அந்த வாட்டர் ஃபால்ஸ், அந்த டெம்பரரி வாட்டர் ஃபால்ஸ்லாம் அடைச்சி அடைச்சி கட்டடம் கட்டுறாங்க அவங்களுடைய கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட்டுக்காக. கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் ஆகுங்கிறதுனாலே அந்த ரிப்போர்ட்டை அவங்க பண்ணலை, அதனாலேயே போயிடுது. அதை பற்றி நம்ம பேசலாம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.